மாண்புமிகு தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு தமிழக சட்டசபையில் கரூர் நகரில் நடைபெற்ற அந்த துயரச் சம்பவம் குறித்து அந்த நாற்பத்தோரு பேர் இறந்து போனது கிட்டத்தட்ட இரநூறு பேர் காயமுற்றாங்க என்பது குறித்து ஒரு நீண்ட நெடிய விளக்கம் அளித்தார் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் சரிங்க முதல்வர் ஐயா ரெண்டாயிரத்தி ஆம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற ஹாசினி சிறுமி கொலை வழக்கில் விசாரணை நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த உறுதி செய்த மரண தண்டனையை போன வாரம் உச்ச நீதிமன்றம் ரத்து செய்துவிட்டு அந்த கொலையாளி குற்றவாளி இப்போது நிரபராதி எனும் தஸ்வந்தை விடுதலை செய்தது தமிழக அரசு அந்த சிறுமி ஹாசினி கொலை வழக்கை மிக முக்கியமான வழக்காக கருதி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய போகிறதா இல்லையா என்பதை இந்த கூட்டத்தொடரிலேயே ரொம்ப நாள் அல்ல ஓரிரு நாட்களில் தமிழக முதல்வர் அவர்கள் தெரிவிக்க வேண்டும் ஏன்னா அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பெஞ்சுக்கு தான் போகணும்னு சொல்கிறாங்க சீராய்வு ஒன்று தாக்கல் பண்ணணுன்னு சொல்கிறாங்க ஆகையினால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கரூரில் குறித்து ஆர்வம் காட்டியதைப் போல இரு மடங்காக சிறுமி ஹாசினி கொலை வழக்கிற்கு கொலைக்கு நீதி கிடைக்க தாங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும்